வணக்கம். திருக்குறள் முதலடியில் 4 சீர், அடுத்த அடியில் 3 சீர் என்றவாறு 7 சீர்களால் ஆனது. இந்த 7 சீர்களும் ஈரசை சீர்களாகவே அமைந்த ஒரு திருக்குறள் பகை மாட்சி என்ற அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அஞ்சும் போர்க்களத்திலே எதிரிகளோடு போரிடுவதற்கு அஞ்சக்கூடிய தன்மையுடையவன். அறியான் எதிர்த்து நின்று போரிடும் வல்லமையும் போர்க்களத்திலே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு திட்டங்களை வகுக்கக்கூடிய தன்மையையும் அறியாத ஒருவன். அமைவிலான் ஒரு போருக்கு தேவையான முன்னேற்பாடுகள், படை பெருக்கம், கருவிகளினுடைய பெருக்கம், நண்பர்களினுடைய துணை, கால சூழ்நிலை, போரிடும் களத்தின் தன்மை, இது குறித்து சரியாக கணித்து கவனித்து போரிடும் வல்லமை இல்லாதவன். ஈகலான் போர்க்களத்திலே போரிடுகின்ற படை வீரர்களுக்கு தேவையானவற்றை தராதவன். வீரத்தோடு போரிடுகின்ற படை வீரர்களை பாராட்டும் தன்மை இல்லாதவன். வென்று முடித்த பிறகு அவரவர் காட்டிய திறமைக்கு ஏற்றவாறு பரிசு பொருள்களை வழங்கும் தன்மை இல்லாதவன். இப்படியெல்லாம் ஒரு அரசன் இருந்தால் பகைக்கு தஞ்சம் எளியன் என்கிறார் வள்ளுவர். பகைவர்களால் மிக மிக எளிதாக வெல்லப்படக்கூடியவன் அந்த தன்மையுடையவன் என்கிறார். தஞ்சம் என்றாலே எளிமை என்று பொருள். தஞ்சம் எளியன் என்று சொன்னால் இவனை வெல்வதற்கு பகைவர்கள் எவ்வித சிரமமும் பட வேண்டியதில்லை, முயன்று வெல்ல வேண்டிய அவசியமே இல்லை. மிக சாதாரணமாக மிக எளிதாக இப்படிப்பட்ட குணங்கள் உடையவனை வென்றுவிட முடியும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இந்த குறட்பாவில் உள்ள 7 சீர்களும் ஈரசை சீர்களாகவே அமைந்துள்ளன. நன்றி, வணக்கம்.